வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மகாராஷ்டிரா அரபிக்கடல் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டு மேலும் அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் ஒரு பகுதி ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது வடமேற்காக. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத்துக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தாலும் வருகிற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தீவிரம் குறைந்து தமிழகத்தில் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழையும் சீராக இருந்தாலும் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூன் முப்பதாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை ஒரு முன்னேறி வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரிக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் வால்பாறை, கொடைக்கானலுக்கும் கனமழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் முழுமையாக தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு கடற்கரை ஓரங்களில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்து மா தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழையாக ஓரிரு நேரங்களில் மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை தென்காசி, கடையநல்லூருக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி சங்கரன்கோவில், சுரண்டை, ஆலங்குளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாக, மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி சாரல் மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை க மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று மேற்கு பகுதியில் கனமழையாகவும், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சி எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மாலை நேரங்களை பொறுத்தவரை சற்று கனமழை வரை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று சாரல் மழை மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு லேசான சாரல் மழை வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை தாராபுரத்துக்கு மிதமான மழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டைக்கும் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி பல்லடம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்துக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்த சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்துக்கும் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கன்னியாகுமரி, தென்காசி, மேலும் தேனி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவும் சற்று கனமழையாகவும் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மழை விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் கனமழையாகவும் தொடர்ந்து விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை விட்டுவிட்டு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை பொள்ளாச்சி கணவாய் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, தாராபுரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை, மிதமான மழை பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டைக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை மாலை நாளை இருபத்தி ஆறாம் தேதி அமைய இருக்கிறது. கோய கோயம்புத்தூருக்கும் நாளை மிதமான மழை, சாரல் மழை என்று அமைய இருக்கிறது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வால்பாறை, கொடைக்கானலுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனியில் பெய்யும் மழை மதுரை வரை எட்டி பிடித்து ராமநாதபுரம் புறம் எட்டி வரை சாரல் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேனியில் பெய்யும் மழை ராமநாதபுரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை இருபத் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே அமைய இருக்கிறது. மேலும் திருச்சி வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை அமைய இருக்கிறது. மேற்கே செல்ல செல்ல கோயம்புத்தூர், மேலும் திருப்பூர் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை மேலும் இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைத்தாலும் எப்போது வேண்டாலும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து படிப்படியாக சாரல் மழையாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போதாவது ஒரு முறை இருமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக தமிழகத்தில் கிடைத்தாலும் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மன்னிக்கணும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மீண்டும் சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரமடைந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தாலும் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.